சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையிடம் இப்பொழுது பேசிவிட்டு தான் நான் இங்கு வந்திருக்கின்றேன். உன் துணையின் மனதில் உன்னை பற்றிய ஞாபகம், உன்னை பற்றிய எண்ணம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை அவரிடம் நான் கேட்டு தெரிந்து கொண்டு தான் இங்கு வந்திருக்கின்றேன். நீ எந்த அளவிற்கு அவர் மீது பாசமாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் துணையின் மீது பாசமாகத்தான் இருக்கிறார். அவர் உன்னை நினைக்கவில்லை என்று நினைக்க வேண்டாம். நிச்சயமாக அவர் உன்னை நினைத்து கொண்டு தான் இருக்கிறார். காலத்தின் கட்டாயம் அவரை இப்பொழுது உன்னிடம் இருந்து விலக்கி வைத்திருக்கிறது. நிச்சயமாக அவர் உன்னிடம் வந்து சேர்வதற்கான அந்த நல்ல நேரம் கூடி வந்துவிட்டது. அதை சொல்லிவிட்டு போகலாம் என்று உன் சாயப்பா உன்னை நாடி வந்துள்ளேன். இனி கவலைப்பட தேவையில்லை. நீ எதை நினைக்கின்றாயோ அது நடக்கப் போகிறது. உன் துணை உன்னை நாடி வர வேண்டும் என்று நினைக்கின்றாய், உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கின்றாய். நிச்சயமாக அதற்கான நல்லது நடக்கப் போகிறது. வாழ்க்கை இப்படியே இருக்கிறது என்று நீ கலங்காதே. உன் துணையின் எண்ணம் உன் மீது தான் இருக்கிறது. நிச்சயமாக அவர் உன்னை ஏற்றுக்கொள்வார். உங்களுக்குள் இந்த அத்தனை சலப்புகள் தீர்ந்து, மன வருத்தங்கள் தீர்ந்து, நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நான் ஏற்படுத்தி தருகிறேன். யாரோ சொல்கிறார்கள், எதையோ சொல்கிறார்கள் என்று காதில் போட்டு கவலைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டாம். நிம்மதியாக இரு. உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது கிடைத்தே தீரும். இந்த நேரத்தில் வாக்காக சொல்லிக் கொள்கிறேன், உன்னை பற்றிய எண்ணம் உன்னவருக்கு அதிகமாக இருக்கிறது. சிலரின் பேச்சை கேட்டு அவர் செய்த அந்த செயல் இப்பொழுது அவரை மனம் மாற செய்திருக்கிறது. யாருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு அவர் உன்னை விட்டு சென்றாரோ மீண்டும் அதே நிலையில் உன்னை நாடி வருவதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அவர் பேச வேண்டும் என்று நினைக்கிறார். இப்பொழுது நடப்பதை நினைத்து கலங்காதே. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.